வணக்கம் மக்களே, உங்கள் கனகாம்பரம் செடிகளையும் இந்த மாதிரி கொத்து கொத்தாக சூப்பராக பூ பூக்கணுமா? இந்த ஐடியாவை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக அழகாக பூக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கழனிக்கு போயிட்டு சுற்றி பார்க்கலாமேன்னு போனால் அங்கே போய் பார்த்தா கனகாம்பரம் பூ கொத்து கொத்து அழகாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி பூ பூக்க என்னெல்லாம் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கனகாம்பரம் பூ ஃபுல்லாக எடுத்துகிட்டு ஒரு அரும்பு கூட இல்லாத காயை வந்து நம்ம உடச்சி விட்டுடலாங்க. காயெல்லாம் உடச்சி விட்டால் மட்டும்தாங்க புதுசாக துளிர் விட்டு அதில் வந்து பூ பூக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டில்லி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிகமாக தண்ணி விட்டால் சீக்கிரமாகவே செத்து போயிடும். அதனால் 4 நாள் கழித்து தண்ணி விட்டாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சத்தான உரத்தை போட்டிங்கன்னா சூப்பராக அழகாக கொத்து கொத்தாக இது போல் பூ பூக்குங்க. யாருக்கெல்லாம் கனகாம்பரம் பூ பிடிக்குமோ அவங்கெல்லாம் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு கனகாம்பரம் செடி வேணும்னாலும் இல்லை வேறு ஏதாச்சும் செடி வேணும்னாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. நீங்களே வாங்கணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு வீடியோவில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.